ஷாஃபியோட விஷயத்தை திரும்ப விளங்கப்படுத்துகிறேன். ஷாஃபி எனப்படுகின்ற வைத்தியர் வந்து ஒரு முஸ்லீம் வைத்தியர். குருநாகல் வைத்தியசாலையில் வேலை வேலை செய்கின்ற போது அவர் மாதிரி எங்களுடைய முள்ளிவாய்க்காலில் உங்களுடைய தமிழினம் செத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று சொல்லி இந்தி இந்தி மாவிட நான் கேட்கிறேன். எல்லா முஸ்லீமையும் எல்லா தமிழர்களையும் சிங்களவர்களாக இனமாற்றம் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு தெளிவாக சொன்னதை அவர்கள் பிழையாக மொழிபெயர்த்து கணக்க முஸ்லீம் சகோதரர்கள் வந்து மொழிபெயர்த்து யூடியூப்பில் அடிச்சு விட்டு முஸ்லீம் மக்களை குழப்பி வைத்திருக்கிறார்கள். இதை வேணுமென்றால் ஒரு டிக்டாக்காகவோ இதோ கட் பண்ணி தயவு செய்து போடுங்கள். ஒன்று ஓம் நாங்கள் மதத்தால தான் சாதுவா விரிஞ்சிருக்கிறோமே ஒழிய நாங்கள் கதைக்கிறது எல்லாம் தமிழ் தானே. இப்போ இப்போ மட்டக்களப்பு தமிழ், யாழ்ப்பாண தமிழ், மலைய தமிழ்னு சொல்லி பிரித்து பிரித்து என்னத்தை கண்டம் கொண்டால் மட்டக்களப்பு பிரதிநிதித்துவம் கட்டாயம் இருக்கும், மலைய பிரதிநிதித்துவம் கட்டாயம் இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரிதானே? யாழ்ப்பாணத்து கட்சியோ வடக்கு கட்சியோ கிழக்கு கட்சி என்று நான் ஒரு கட்சியை கொண்டு வர மாட்டேன். I have a due respect on that man unless otherwise he is working for the political agenda. Uh, that based on the Tamil community uh, politicians as well as uh, Sinhalese and Muslim community politicians. Uh, that is what I want to tell in English. சரிதானே? அப்போ நான் Dr.ramanathan Archchuna, உங்களுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறேன். முக்கியமான ஒன்று என்னென்றால், நான் நினைக்கிறேன் நான் கதைக்கிறவங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். உலக தமிழருக்கு மற்றது முஸ்லீம் சகோதரர்களுக்கு எல்லாம் என்னுடைய இரவு வணக்கங்கள். லெட்டர் ஒன்று டிராஃப்ட் பண்ணி போட்டிருக்கேன். அதாவது வந்து எங்களுடைய மதிப்புக்குரிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்னை வந்து சந்திக்க சொல்லியிருக்கிறார். அவர் அந்த கடிதத்தில் ஏதாவது இருக்குன்னு பார்க்குறேன். நான் முழுக்க கடிதத்தில் திருப்பி அப்டேட் பண்ணியிருக்கிறேன். You need to ask for a permanent solution for Tamils in the letter. Okay, permanent solution என்று நாங்கள் பார்க்குறது இப்படி தான். இப்போ நாங்கள் வந்து ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுத போகிறோம்னு சொன்னால் short term, medium term, long term என்று பார்ப்போம். ஷார்ட் டேர்ம்ன்றது ஒன் டு டூ இயர்ஸ். அந்த ஷார்ட் டேர்ம் வடிவாக அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் அடுத்த எங்கண்ட பாராளுமன்ற தேர்தலில் வந்து வயசு கூடின கண்ண பேர் எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்பி போட்டு நான் நிற்கிறனோ இல்லையோ ஒரு நல்ல பதினஞ்சு படித்த அந்த சுயநலமற்ற வேட்பாளர்களை இறக்கி நாங்கள் புதுசாக ஒரு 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 கட்சி ஒன்றை நாங்கள் பிரதிநிதிப்படுத்தி ஒரு நீங்கள் விரும்புகிற நீங்கள் சஜஸ்ட் பண்ணுற நீங்கள் விரும்புகிற நீங்கள் சஜஸ்ட் பண்ணுற ஒரு பதினஞ்சு பேரையோ பத்து பேரையோ நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புறது. மற்றது வந்து மாகாண சபை தேர்தலை வந்து முற்றாக நாங்கள் கருத்தில் கொண்டு மாகாண சபையையும் வந்து எங்கள்ட கையில் எடுக்கிறது. அதில் நான் எங்கள்ட கையன்னு சொல்லி நான் சொல்லலை, அதாவது நீங்களே விரும்பி நீங்களே ஒரு லிஸ்ட் ஒன்று எனக்கு தாங்கோ, இவையவைய போட சொல்லி அவையவைய போட்டு அவர்களுடைய பிரச்சார பீரங்கி உங்களுக்கு பிரச்சாரத்துக்குரிய வேலையை நான் பார்க்குறேன். நானும் பெரும்பாலும் தேர்தலில் பங்கு பெற்றுவேன் நினைக்கிறேன். அதை காலம்தான் பதில் சொல்லணும். அவ என்ன கூப்பிட்டுருக்கிறது வந்து எங்களுடைய வாக்கை தாங்கோ, அதுக்கு தான் அதை கூ சொல்லாமே சொல்லியிருக்கணும். அரியநேந்திரன் வந்து எங்களுடைய தமிழ் வடக்கு கிழக்கு முஸ்லீம் தமிழ் மக்களுக்குரிய விடிவை தேடி தருவாரா, அதை மட்டும் பதில் சொல்லுங்கோ. அப்படி இல்லை, இது வந்து அரசியல். அவர்கள் என்ன கூப்பிட்டுருக்கார்கள் கதைப்பதற்கு, அவ்வளவுதான். I you need to make a டீல்னு சொல்லியிருக்கேன். டீல் இல்லை, இது வந்து ஒரு ஓப்பன் ஒப்பந்தம். அது அரசியல்வாதிகள் இது தேர்தல் புறக்கணிக்கிறது வந்து முட்டாள்தனம். ஏனென்றால் லெனின் சொல்லியிருக்கிறார், இந்த அரசியலை நீங்கள் கையில் எடுத்து ஓட்டை போட்டு உங்களுக்கு விரும்பினால கொண்டு வராட்டி உங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு ஆள் வந்து அரசியலை கையில் எடுத்து உங்களை ஆளுவினம் உண்டு. அவ்வளோதான் என்னால் சொல்லிடலாம். லாங் டேர்மாக திங்க் பண்ணுவோம். அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய உங்கள் சார்பாக ஆக்களை யாராவது ஆட்சிக்கு கொண்டு வருவோம். தமிழ் பொது வேட்பாளர்ன்றது ஒரு நல்ல விஷயம் தான், நான் இல்லை என்று சொல்லல. பட் இந்த காலத்தில் வந்து இப்போ நாங்கள் இருக்கிற டைமில் that's useless. என்ன ஒரு காலத்தில் கேட்டவ தமிழ் வேட்பாளராக நில்லுங்கோன்னு சொல்லி அப்போ கூட நான் மறந்துட்டேன். என்னென்றால் இப்போ எங்கள்ட யாழ்ப்பாணத்தில் நாங்கள் ரெண்டா பிரிப்போம் தமிழாக்களை, மேபி ரெண்டா பிரிப்போம்னு சொன்னால் இப்போ இந்த அது ஒரு யூடியூப் அடிச்சு விடுறையில யாழ்ப்பாண தமிழர்களை இரண்டாக பிரித்த ராமநாதன் அர்ச்சுனா ஆண்டு. நீங்கள் எப்படி இருப்பீங்க போடுவீர்கள் யூடியூப் எனக்கு தெரியாது. அதாவது நான் பார்க்குறேன் என்றால் இலங்கையில் இருக்கிறார்கள் எங்களுடைய சகோதரங்கள் வெளிநாட்டில் வாழ்கிறார்கள். எங்கள்கிட்ட சகோதரங்கள் வெளிநாட்டில் வாழ்க்கை வாழைக்குள்ள அவர்களுடைய பார்வை அவர்கள் பாதுகாப்பான சூழல் இருக்கிறதால அவர்களுடைய பா பார்வை எப்பவுமே தேசியம் நோக்கி இருக்கும். இலங்கையில் வாழ்கிற எங்களுடைய உறவுகள் நான் உட்பட என்னுடைய அன்றாட வாழ்க்கையை பற்றி தான் நான் யோசிப்பேன். அந்த வித்தியாசத்தை விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு வந்து என்னென்ன தேவை என்றதை வெளிநா வெளிநாட்டில் இருக்கிறார்கள் விரும்பிக் கொள்ளலாம். பட் நான் சொன்னது மாதிரியே நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். என்னுடைய முதல் கோரிக்கை வந்து போராட்டத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய தமிழ் மக்களுக்குரிய எங்களுடைய சகோதர சகோதரிகள் வந்து போராட்டத்தில் இணைந்து தற்போது ஒரு அவல நிலைக்கு போயிருக்கிறார்கள். அவர்களுடைய டெவலப்மெண்ட் தான், அதாவது வந்து முன்னேற்றம் தான் முக்கியம் என்று அதையே முதலாவது எழுதியிருக்கிறேன். நான் சொன்ன வாக்கு மாறையில. அண்ணா எப்படிப்பட்ட ஆக்களை கட்சிக்கு சேர்ப்பீங்கள்? இதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் வந்து எனக்கு எதிரிகள் எவன் என்னுடைய தமிழ் இனத்துக்கு எதிராக காய்க்கிறானோ அவன் எதிரிகள், எவன் என்னுடைய தமிழருக்கு சார்பாக காய்க்கிறானோ அவன் என்னுடைய நண்பன். ஸோ அப்படிப்பட்ட ஆக்களை எல்லாரையுமே நான் என்னுடைய கட்சியில் எல்லாருக்குமே இடம் இருக்கு. சஜித்துக்கு சப்போர்ட் பண்றீங்களான்னு கேட்டிருக்கீங்க, நல்ல கேள்வி. சஜித் ஐயாவிடமும் ஒரு முறை இப்படி கதைத்து பார்ப்போம். இலங்கையில் இருக்க தமிழ் அரசியல்வாதிகள் யாரையும் நான் நம்புறதா இல்லை. புதுசாக பதினஞ்சு அரசியல்வாதிகளை போடுவோம். நான் முக்கியமாக இந்த லைவுக்கு வந்ததுக்கு காரணம் வந்து என்னுடைய அந்த கடிதங்களுக்கு ஏதாவது ஆக்கப்பூர்வமான பதில் வருமென்னு நினைத்து தான் நான் வந்தேன். எனது இலங்கை நான் பார்த்துக் கொள்கிறேன். இதுவரை காலமும் இந்தியா செய்தது போதும். தெளிவான பதில். கட்டாயம் மருத்துவம் என்னுடைய தொழில், ஆனால் அரசியல் என்றது நான் எனக்கு திணிக்கப்பட்டது, அவ்வளவுதான். இல்லை, மலையகத்தில் வந்து நான் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தாம் ஆண்டு வரைக்கும் நான் ஏ லெவல் மூன்று பாடமும் டீச் பண்ணியிருக்கேன் மலையகத்தில். ஹட்டன் ஹைலேண்ட்ஸ் காலேஜுக்கு முன்னால் யூனிவர்சல் என்ற ஒரு சின்ன டியூட்டரியில் அங்கிருந்து ஒரு கார்டியாலஜிஸ்டையும் நான் அனுப்பியிருக்கிறேன். ஏ லெவல் மூன்று பாடமும் யாழ்ப்பாணத்து நோட்ஸ் கொண்டே படிப்பிச்சிருக்கிறேன். ஹட்டன் என்றது என்னுடைய இதய பூமி கூட. அங்கே என்னை ஒரு காலத்திலே நான் டென்டல் ஃபேக்கல்ட்டியும் படிக்கும்போது நான் சாப்பிட்டு உழைத்த இடம் ஹட்டன் தான். ஆகவே மலையகத்திலும் என்னுடைய பார்வை இருக்கும். இருக்கிற திகாம்பரம் பரம்பரம் பும்பரங்களை பற்றி கதைக்க வேண்டாம். புது அரசியல்வாதிகள் யாராவது வர விரும்பினால் நியாயமானவர்கள் நியாயமானவர்கள் யாராவது இருந்தால் சொல்லுங்கள். அவர்கள் என்னுடைய இதில் இணைத்து எங்களுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த ஸ்ட்ரகிளை விட்டு செல்லக்கூடாது. நாங்கள் எங்களுடைய ஜெனரேஷனை இதை முடிச்சு கொள்ளணும். தயவு செய்து ஒன்றிணைந்து கொள்ளுங்கோ. பரச பழைய அரசியல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்புவோம். புதுசாக பதினஞ்சு பேரை போடுவோம். நம்பிக்கை உள்ளாக்களை போடுவோம், படிச்சாக்களை போடுவோம், ஆளுமை உள்ளாக்களை போடுவோம், இளமையானவர்களை போடுவோம், மண்ணில் பற்றுள்ளாக்களை போடுவோம். அவர்களை கொண்டு எதிர்காலத்தை மாற்றுவோம். இப்போதை கொண்டுமே தே தேர்க்கல. பட் மூன்று மொழிகளையும் இணைத்த ஒரு பார்ட்டியாக தான் இருக்கும். எனக்கு தமிழும் வேண்டாம், சிங்களமும் வேண்டாம், முஸ்லீமும் என்ற பேதமும் வேண்டாம். மூன்று மொழிகளையும் இணைத்த ஐக்கிய இலங்கைக்குள் ஒற்றுமையாக வாழுகின்ற ஒரு கட்சியை தான் நினைப்பேன். தமிழண்டு நான் சொல்லுவது மலையக தமிழர், யாழ்ப்பாண தமிழர், யாழ்ப்பாணமும் உங்களுடைய இலங்கை தமிழர், மலையக தமிழர், முஸ்லீம்களையும் நான் தமிழாகவே கருதுகிறேன். என் மீது சேரடிக்கும் முஸ்லீம் அண்ணாக்களுக்கும் நானாக்களுக்கும் சாச்சாக்களுக்கும் இது சமர்ப்பணம். நாளும் இல்லை, என்னோட கட்சியில வாராக்களோட முதலாவது கொள்ள அவர்களோட சொந்த பண நிலவரம் எவ்வளவு, சொத்து எவ்வளவு, எவ்வளவு அவை உழைக்க போயினம், உழைச்சா அவைந்த வீட்டை போய் லைவ் அடிச்சு போடுவேன் புதுசாக கட்டின வீட்டுல எப்படி வசதி. திரும்பவும் சொல்றேன், ஷாஃபி ஓகே, அந்த கதையை நான் சொல்லி போட்டு வா. ஷாஃபியோட விஷயத்தை திரும்ப விளங்கப்படுத்துறேன். ஷாஃபி எனப்படுகின்ற வைத்தியர் வந்து ஒரு முஸ்லீம் வைத்தியர். குருநாகல் வைத்தியசாலையில் வேலை வேலை செய்கின்ற போது அவர்களுக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டு அரசியல் ரீதியிலே வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு தான் இவர்கள் வந்து சிசேரியனோ அல்லது வேறு ஏதாவது ஆப்ரேஷன் செய்யும் போது உங்களோட கருப்பை இப்படி இருக்கின்றால் ரெண்டு வயர் இருந்து இங்கால சூலகம் இருக்கும், அந்த ரெண்டு வயரையும் சிதை சிதைவடைய செய்திருக்கிறார் என்பதுதான். அப்போது இந்த சூலகத்தில் இருக்கிற முட்டைகள் அந்த வயரூடாக கருப்பைக்கு வந்து கருக்கட்டாது என்கிற ஒரு நிலைமை தான் ஷாபிக்கு எதிராக கொண்டு வந்தார்கள். அப்போது வீரபண்டார எனப்படுகின்ற ஒரு இனத்துவசம் பிடித்த ஒரு டிரெக்டர் தான் இருந்தார் இங்கே குருநாகல் வைத்தியசாலையில். அவர் வந்து ஸ்ட்ரைக் பண்ணப்பட்டுதான். ஆகவே ஸ்ரீமாவோ பண்டார எஸ்பிஎஸ்சிஹெச் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக ஸ்பெஷல் சில்ட்ரன் ஹாஸ்பிட்டலுக்கு அவர் வந்து ஓடி திருப்பி அனுப்பப்பட்டார். அவருடைய ஒரு போட்டோ நான் பார்த்திருக்கிறேன். இந்த பிரச்சனை வந்தபோது சகல புத்து புக்க புத்த பிக்குமார்களை இணைத்து ஒரு மீட்டிங் கொண்டு வைத்தார். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டராக அவர் செய்யவில்லை, அவர் ஒரு அரசியலை செய்தார். அதன் பிறகு சாவிக்கு எதிரான வழக்குகள் கொண்டு செல்லப்பட்டன. சாவி சிறைக்கு தள்ளப்பட்டார். அவருடைய வழக்குகள் செய்யப்பட்டன. அதன் பின்பு ஷாஃபி அவர்கள் சிசேரியன் செய்த அம்மாக்கள் நூறோ இருநூறு பேரை எடுத்து, உங்களுக்கு நான் இதில் படித்தவர்கள் இருப்பீர்கள், ரேண்டம் சாம்பிளிங்னு சொல்றது, stratified random sampling whatever it is, அதில் ஒரு இருநூறு பேருக்குமே நாங்கள் திருப்பி டெஸ்ட் செய்து பார்க்கலாம். ஒரு ரேண்டமாக சாம்பிள் பண்ணி ஒரு நூறு பேர் எடுத்து அவர்களுக்கு கருப்பைக்குள் டை அடித்து அவர்களுடைய குழாய்கள் வந்து சுருக்கப்பட்டிருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்குரிய முடிவு ஒன்றை எடுத்தார்கள் ப்ரொஃபஸர் சேனாக சாரும் ப்ரொஃபஸர் தொடம்பால சாரும். அவர்கள் எடுத்ததன் பிற்பாடு அந்த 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 ரிசர்ச்சுக்குரிய போனதுகளில் டீமுகளில் எனக்கு தெரிஞ்சாக்களும் இருந்திருக்கணும். பெரும்பாலான அம்மாமார் வந்து தங்களுடைய வயிற்றுக்குள் டை அடிப்பதை விரும்பவில்லை. அதுக்கு முக்கியமான காரணம் அப்போது இருந்த வைத்தியசாலை அத்தியட்சர் வந்து எங்களுடைய சத்தியமூர்த்தி ஐயா மாதிரி அவருடைய ஃப்ரெண்டு நினைக்கிறேன். இந்த டை அடிப்பதால் கேன்சர் வரும் என்ற ஒரு கதை ஒன்றை உருவாக்கிவிட்டதன் காரணமாக யாருமே அந்த டை அடிக்கிறதை விரும்பவில்லை. இதன் போல கடைசியாக பத்து அம்மாமார் தேறி அதில் ரெண்டோ மூன்று பேருக்கு தான் டை அடிச்சோம், ஒன்றோ ரெண்டு பேருக்கு வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அது வந்து ரீப்ரசன்டேட்டிவ் சாம்பிள் இல்லை. அதாவது வந்து அதாவது ரீப்ரசன்டேட்டிவ் சாம்பிள் என்னென்றால், இப்போ இவ்வளவு சோறு இருக்கண்டா நாங்கள் இந்த கரையில இருக்கிற ரெண்டு சோறை எடுத்து பதம் பார்க்க இயலாது. இப்படி கண்ணை மூடிக்கொண்டு கையை வச்சு அதில் ஒரு நூறு சோறு எடுத்து அந்த ஆயிரம் சோறை நூறு சோறு வந்து ரீப்ரசன்டேட் பண்ணணும், அதாவது பிரதிபலிக்கணும். இல்லாமல் கரையில் இருக்கிற ரெண்டு சோறு எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்ல இயலாது இந்த சோறு நல்ல மண்டு. கண்ணை மூடிக்கொண்டு ரெண்டமா, அதாவது ரெண்டமண்டா ரெண்டமண்டா எழுமானமாக எடுக்க வேண்டும். அப்படி எடுக்காம அந்த வழக்குகள் இழுபடிக்கப்பட்டு கடைசியில வந்து சா சாஃபி அவர்கள் வந்து குற்றமற்றவர்கள் சொல்லி வெளியால வந்திருக்கிறார். உயர் நீதிமன்ற தீர்ப்பு தீர்ப்பை யாரும் விமர்சிக்க முடியாது. அது சரியான தீர்ப்பென்றே நான் கருதுகிறேன். நான் சொன்ன விடயம், ஷாஃபியை எவ்வாறு இவர்கள் இனத்துவோசி என சொன்னார்களோ, சாவி கொலை செஞ்சதை வந்து இனத்துவசமான கொலை என்று செய்தார்களோ, அதை கொலை செஞ்சதை இல்லை, அந்த வழக்கு அந்த பிரச்சனையை சரி தானே, சாஃபி கொலை செஞ்சாண்டு கடவுளே இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லவே இல்லை. அதே மாதிரி எங்களுடைய முள்ளிவாய்க்காலில் உங்களுடைய தமிழினம் செத்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று சொல்லி இந்தி இந்தி மாவிட நான் கேட்கிறேன். அப்போது அவர் சொல்றார், நாங்கள் இலங்கையர்கள் என்று. நான் சொல்றேன், நீங்கள் இலங்கையர் என்று சொல்லி ஒன் நேஷன் கதையை காய்ச்சிட்டு போங்கோ, நான் தமிழன், தமிழுக்கு என்ன செய்வீங்கன்னு சொல்லுங்கோ. அதுக்கப்புறம் அவ தமிழ்ல சொல்றா, நாங்கள் எல்லாம் ஒரு நாட்டின் இலங்கையர்கள் என்று சொல்லி. அதுதான் எனக்கு கவலையா வந்தது. ஒரு நாட்டின் இலங்கையர்கள் என்று சொன்னால் உதாரணத்துக்கு பார்ப்போம், கண்டியிலேயோ குருநாகல்லையோ இருக்கிற அதே வசதிகள் வந்து யாழ்ப்பாணத்திலையும் முல்லைத்தீவுலையும் கிளிநொச்சிலையும் இருக்க வேணும். அது இல்லை, அது மட்டக்களப்பில் இல்லை, அம்பாந்தோரை இல்லை, அம்பாந்தோட்டையில இல்லை. அதை நான் அவாக்கு சொல்றேன், நீங்க என்னதான் இந்த ஆணி அரசியலை கதைச்சாலும் எந்த மனசுல தமிழ் என்ற ஒரு உணர்வு இருக்கு, முஸ்லீம் ஒரு பெற்ற மனசுல முஸ்லீம் என்ற உணர்வு உணர்வு இருக்கு. நீங்கள் மீண்டும் ஒரு இலங்கை இரண்டு கதைச்சு ஜேவிபி ஆட்சியை கொண்டு வந்தால் திருப்பி ரத்த ஆறு ஓடலாம் என்று நான் சொல்றேன். இல்லை, ஆதலால் எங்களை பிரதிபலிக்க விடுங்கள். நாங்கள் ஒரு ஒன்றிணைந்த சமூகமாக வாழலாமே ஒழிய எல்லா முஸ்லீமையும் எல்லா தமிழர்களையும் சிங்களவர்களாக இனமாற்றம் செய்ய முடியாது என்று அவர்களுக்கு தெளிவாக சொன்னதை அவர்கள் பிள்ளையாக மொழிபெயர்த்து கணக்க முஸ்லீம் சகோதரர்கள் வந்து மொழிபெயர்த்து யூடியூப்பில் அடிச்சு விட்டு முஸ்லீம் மக்களை குழப்பி வைத்திருக்கிறார்கள். இதை வேணுமென்றால் ஒரு டிக்டாக்காகவோ இதோ கட் பண்ணி தயவு செய்து போடுங்கள். முஸ்லீம் நான் இதே வீட்டில் இதே ரூமில் என்னுடைய மூன்று முஸ்லீம் சகோதரர்களும், அது நான் பேரையோடு சொல்லுகிறேன், என்னுடைய பேட்ச்மேட்ஸ் தாயிராக்காவாக இருக்கட்டும், சியாத் நானாவாக இருக்கட்டும், அனஸ்லியா இருக்கட்டும், இதே வீட்டில் என்னுடன் ஒன்றாக இருந்து சாப்பிட்டார்கள். அவர்கள் மட்டக்களப்பில் இருந்து கொண்டு வந்த அம்மா அந்த அம்பாறையிலிருந்து கொண்டு வந்து சாப்பிட்ட உங்களுடைய நோன்பு சாப்பாட்டை என் கையால் சாப்பிட்டிருக்கிறேன். இதன் பிறகு சொல்லுங்கள், நான் ஒரு இனவாதியா என்று. எப்படி வசதி ஒன்று? ஓம், நாங்கள் மதத்தால தான் சாதுவா விரிஞ்சிருக்கிறோமே ஒழிய நாங்கள் கதைக்கிறது எல்லாம் தமிழ் தானே. இப்போ இப்போ மட்டக்களப்பு தமிழ், யாழ்ப்பாண தமிழ், மலைய தமிழ்னு சொல்லி பிரிச்சு பிரிச்சு என்னத்தை கண்டம், கடைசியா ஒன்றையும் காணல. இனியாவது ஒன்றா இருப்போம். இந்த பிரிச்சாள்ற அரசியல்வாதிகளை தயவு செய்து வீட்டுக்கு அனுப்புவோம். நாங்கள் ஒரு கட்சியை கொண்டு வந்தால் மட்டக்களப்பு பிரதிநிதித்துவம் கட்டாயம் இருக்கும், மலைய பிரதிநிதித்துவம் கட்டாயம் இருக்கும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சரிதானே? யாழ்ப்பாணத்து கட்சியோ வடக்கு கட்சியோ கிழக்கு கட்சி என்று நான் ஒரு கட்சியை கொண்டு வர மாட்டேன். நான் ரீப்ரசன்ட் பண்ற ஒரு கட்சி வந்து தமிழ் முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்களையும் கூட உள்ளடக்கிய பிரதிநிதித்துவப்படுத்தி உள்ளடக்கிய ஒரு கட்சியா இருக்கும்ன்றது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ரைட், ஓகே, நல்ல விஷயம். கட்சி கொடி. இப்ப நான் எங்களுடைய ஜனாதிபதியை சந்திக்க போது கூட உங்கள்ட்ட கருத்து கேட்டேன். அப்போது எனது தனிப்பட்ட விருப்பில் கட்சி கொடியை நான் தயாரிப்பேனா? இல்லை. அது கூட ஒரு கட்சி கொடியை இருபது முப்பது நாற்பதை நாங்கள் தயாரித்து பொதுமக்களுடன் அதில் சொல்லுவோம், இதில் உங்களுக்கு எது விருப்பமா இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்லி அந்த கடிதத்தை பார்த்து தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. அதை முஸ்லீம் சகோதரர்களிடையும் பகிருங்கள், சிங்கள சகோதரர்களிடம் பகிருங்கள். ஏனென்றால் அது ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அந்த கடிதத்துக்குரிய ரைட். இன்னொரு முக்கியமான விஷயம் ஞாபகம் வந்தது என்னென்றால், இன்று எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. எங்களுடைய வடக்கு மாகாண சுகாதார ப்ரொவின்ஷியல் டைரக்டர் ஹெல்த் சர்வீசஸ் ஐயா விபி சமன் பத்ரநாத் அவர்கள் அடித்தார். அடுத்து கோல் மீ ஏஜென்ட் ஒரு மிஸ் கால் இருந்தது. சாருக்கு நான் கோல் எடுத்தேன். I have a due respect on that man unless otherwise he is working for the political agenda uh, that based on the Tamil community uh, politicians as well as uh, Sinhalese and Muslim community politicians. Uh, that is what I want to tell in English. சரிதானே? அப்போ சிங்களத்துலேயும் சொல்லுறேன். டாக்டர் விபி சமன் பாத்திரனගේ සර් ගැන මට ගොඩක් කට්ටිය වෙන වෙන විදිහට කියලා තියෙනවා. හැබැයි මගේ හිතවතේ මගේ හිතේ තියෙන එකක් සර් එච්චර නරක නෑ. සර් දැන් අහුවෙලා ඉන්නේ මාර පොලිටික්ස් එකට. අනිත් එක සර්ට පොඩි අවුලක් තියෙනවා. එයා කොමියුනිටි මෙඩිසින් අපි ඇඩ්මින් කියලා. ඒ අරන්න පෞද්ගලික විදියට සර් මාර හොඳයි. මට පුතා විදියට කතා කරා. හැබැයි සර්ට ඒකෙන් එහාට යන්න උන්නේ නෑ. හේතුව සර්ට වෙන වෙන පැත්තට ප්‍රෙෂර් එකක් ආවා. ඒ ප්‍රෙෂර් විදියට සර්ට වැඩ කරන්න වුණා, ස්පෙෂලි G M O A. I am sorry sir for telling this the truth. Okay. Um, கோல் வந்தது என்னென்றால், எங்களுடைய சாவச்சேரி வைத்திய ஆதார வைத்தியசாலையில் நான் ஒரு கடிதம் ஒன்று கிட்டவில் போட்டிருந்தேன், நீங்கள் பார்த்திருப்பீர்கள் நினைக்கிறேன். அனஸ்தீசியா மிஷினுடைய வெப்பரைசர் பகுதியை காணவில்லை என்று. அது வந்து அந்த அனஸ்தீசியா மிஷினுடைய முழு மேல் பகுதியுமே காணாமல் இருக்கவில்லை.
இப்போது மிகுதி எல்லாவற்றையும் கொண்டு நினைத்து விட்டார்கள், அந்த வேப்பரைசரை மறந்து விட்டார்கள். அதை இப்போ ஒரு இன்கொயரியா போய்கொண்டிருக்கிறது. நான் பார்க்கும்போது ஒரு கோடி எழுபது லட்சம் அல்லது வந்து பதினேழு மில்லியனுக்கு வந்து சாமான் அனுப்பப்பட்டிருந்தது. எனக்கு தெரிய ஒரு முப்பது மில்லியன் சாமான் தான் அங்கே இருந்தது. மிச்ச சாமான்கள் வந்து பெட்டுகள் எல்லாம் மாறப்பட்டு அங்கே இங்கே அனுப்பப்பட்டிருந்தது. அதற்குரிய பதில doctor Kumaravel previous M S, doctor Dayalini Mahendran previous M S சொல்ல வேணும். அது சொல்லுவினமா அரசியலா அல்லது கள மரபடுமா? கேதீஸ்வரன் ஐயா மறுபடியும் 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 அறுபத்தி மூன்று வயசு வரைக்கும் முதுக்குள்ள களவெடுத்து களவெடுத்து தான் தீர்வார் என்றதை தமிழ் மக்கள் தான் தீர்மானிக்க வேணும். என்று சாமி தடப்பட்டு படத்தட்டுன்னு சொல்வார்கள். அதில் வந்து இவர்களும் இருக்கிறார், இவர்களும் இருக்கிறார், இவர்களும் இருக்கிறார்கள். இதுதான் என்னுடைய சாமி பட்டு. நான் இப்போது என்னென்றால் ஒரு அதாவது வந்து முஸ்லிம் சகோதரருக்குரிய எந்த ஒரு இதுவும் இல்லை. அதாவது வந்து அவர்கள் அல்லாவை இறை உருவத்தில் வழிபடுவதில்லை. ரைட், உங்களுக்கு போஸ் அண்ட் அரோஸ் காட்டணும் அதையும் காட்டுறேன். இதில் ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது, இதில் ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. அம்பு கேட்டாக்களுக்கு அம்பு, அதை விட இந்த அங்கு இதில் அம்பு கேட்டிங்கள் தாராளமாக இருக்குது. ரைட், அதுக்கு பிறகு மறுபடியும் இதில் பிளாக் விடோஸ் இருக்குது. There are one two five o six black widows. அதை விட உங்களுக்கு இருக்குது என்ன சாமான், பிஆர் ஆர்ச்சரி இருக்குது. அதை விட அதுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் எடிஷன் ஒன்று இருக்குது. If you want see I can do it. அம்பு கேட்டிங்கள் இந்தாங்கோ அம்பு கலெக்ஷன்ஸ் இருக்குது. These are nineteen fifty three, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு செய்யப்பட்ட அம்புகள். அதை விட இன்னொரு கலெக்ஷன்ஸான போஸ் இருக்குது. இதுதான் என்னுடைய போ கலெக்ஷன். என்னுடைய இதுவரை காலமும் ரைட், நாங்கள் ஒரு மான் தலையொன்று காசுக்கு வேண்டினா டென் தௌசண்ட்க்கு. இவ்வளோதான் என்னுடைய என்னுடைய குட்டி வீடு. இதுதான் உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்க பெரிய ராஜா மாதிரி இருக்கிறார், அவர் இவருடைய எல்லாம் காசு வேண்டி விட்டார் என்று.
வந்திருக்கும் பேராதன வைத்தியசாலையில் என்னை மினிஸ்ட்ரியிலிருந்து அனுப்பும் போது அஸ் அ மெடிக்கல் ஆபீசர்னு சொல்லி டைப் அடிச்சிருக்கணும். அங்கே வைத்தியர் அர்ஜுன் திலகரன் அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும், நான் அங்கே டிப்யூட்டி டைரக்டரா இருக்கிறதா அல்லது வந்து ஒரு சாதாரண எம்ஓவாக ஓட்டில் போய் கிளாக் பண்ணி எம்ஓவா வேலை செய்வதா என்று. சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை வைத்திய அத்தியட்சர் என்ற அடிப்படையில நான் வந்து மீளமைக்க அழைக்கப்பட்டு என்னுடைய இன்குவரிகள் வந்து இப்போதுமே இழுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகவே அவை முடியும் வரை இவர்களால் என்னை எங்குமே மாற்றம் செய்ய முடியாது. தற்போதைக்கு தற்காலிகமாக இணைத்திருக்கிறார்கள் பேராதனையில். பேராதனையில் என்ன வேலை செய்யணும் என்று இன்ன வரைக்கும் சொல்லப்படவில்லை. ஆகவே அங்கே போய் எட்டுல இருந்து நாலு மணி வரைக்கும் சும்மாக இருந்துவிட்டு வருகிறேன். எனக்கு மனம் கேட்காத நேரங்களிலே அங்கிலே அங்கே இருக்கின்ற சின்ன சின்ன வேலைகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆஹ் அவ்வளவுதான் எனக்கு தரப்பட்ட வேலை. ஒரு வைத்தியனுடைய சேவையை நிச்சயமாக ஒரு மெடிக்கல் அட்மின் சேவையை இவர்கள் எப்படி வீணடிக்கிறார்கள் என்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. தமிழ் வேட்பாளர் என்பதில் எனது தனிப்பட்ட கருத்து அது தேவையில்லாத ஆணி. Thank you.